வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்குறாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா பழம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவில் வருங்க. பக்கத்து காட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்குறாங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நூறு மீட்டருக்கு ஒரு வீடு இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனிக்கிணறு ஃப்ரீ ep இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க. நூறு பர்சன்ட் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. காய் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அதிகமாக விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் மொத்த விலையாக எண்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.